கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த இடத்துல தகுதியற்ற என்னை இப்போ நான்காவது வார்த்தையை பேச என்னை ஆயத்தப்படுத்திருக்கார். கர்த்தரை நான் நன்றி சொல்லி துதிக்கிறேன். இந்த வார்த்தையை பேசுறதுக்கு வாய்ப்பளித்த சபை மக்களாகிய உங்களுக்கும் சபை போதகருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நான்காவது வார்த்தை மத்தேயு இருபத்தி ஏழு நாற்பத்தி ஆறாம் அதிகாரத்தை வாசிங்கன்னா,
ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலீ ஏலீ லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம்.
ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். அதே மாதிரி மார்க்கு பதினைந்து முப்பத்தி நான்குலையும் எலோயி எலோயி லாமா சபக்தானி என்று குறிப்பிடப்பட்டிருக்குது. இந்த வார்த்தை வந்து பைபிள்ல மற்ற எல்லா வார்த்தைகளுமே வந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்குது. ஆனா இது மட்டும் ஏசப்பா அந்த காலத்துல பேசினா அதே வார்த்தையில அப்படியே கொடுத்துருக்குறாங்க. ஓகே, ஏலி ஏலி லாமா சபக்தானி அப்படின்னா என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். கரெக்டா? யாருக்காக ஏசப்பா இந்த வார்த்தையை பேசுறாங்க? ஏசப்பா சிலுவையில மொத்தம் ஏழு வார்த்தைகள் பேசுறாங்க. ஆனா இந்த நான்காவது வார்த்தை மட்டும் ஏசப்பா தனக்காக தன்னை இந்த உலகத்திற்கு ஒரு மனுஷனா அனுப்புன தேவனிடத்துல கேட்கிறார். முதல்ல மூன்று வார்த்தை பார்த்தீங்கன்னா, பிதாவே இவர்களுக்கு மன்னியும் அப்படின்னு மற்றவர்களுக்காக. இரண்டாவது வார்த்தை, நீ இன்றைக்கு என்னுடைய கூட பரதீசில் இருப்பாய் சொல்லிக்கிறாங்க. மூன்றாவது வார்த்தை, அதோ உன் தாய், இதோ உன் சீஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பராமரிப்பு பணியை கொடுக்குறாங்க. ஆனா இந்த நான்காவது வார்த்தை மட்டும் ஏசப்பா தனக்காக தன்னுடைய தேவனிடத்துல கேட்கிறார். ஏன் வந்து ஏசப்பா என் தேவனே அப்படின்னு கூப்பிடுறாரு அப்படின்னு பார்த்தா, இதுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா எல்லாமே பிதாவே பிதாவே அப்படிதான் ஜெபித்திருப்பாரு. இந்த இடத்துல மட்டும் என் தேவனே அப்படின்னு சொல்லி ஜெபிச்சிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா மத்தேயு இருபத்தி ஆறு முப்பத்தி ஆறுல நம்ம பார்த்தோம்னா, ஒரு கெத்செமனே எனப்பட்ட இடத்துல போயிட்டு ஏசப்பாவுக்கு இந்த பாடுகள்லாம் நடக்கிறதுங்கிறது முன்பாவே தெரியும். அவர் வந்து துக்கம் அடைந்து வியாகுலப்பட்டு என் ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவாக துக்கம் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மத்தேயு இருபத்தி ஆறு முப்பத்தி எட்டுல எப்படி ஜெபிக்கிறாரு, என் பிதாவே இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆனால் என் சித்தத்தின் படியல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது அப்படின்னு சொல்றாரு. இந்த நேரத்தில் நம்ம ஒண்ணு கவனித்து பார்த்தோம்னா, இந்த இடத்துல ஏசப்பா தன்னை பிதாவினிடத்துல ஒப்பு கொடுக்கிறாரு. அடுத்து மத்தேயு இருபத்தி ஆறு நாற்பத்தி ஒண்ணு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஜெபத்தை கற்றுக் கொடுக்கிறாரு. நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாமிசமோ பலவீனம் உள்ளது. இந்த இடத்துல நமக்கு அவருடைய ஆவி உற்சாகமா ஏசப்பாவோட பிதாவோட கூட இருக்கு. ஆனா மாமிசம் என்ன பண்ணுது? பலவீனப்படுது, மரணத்துக்கு ஏதுவா துக்கப்படுகிறது. கலாத்தியர் ஐந்து பதினேழு வாசிப்போமா?
மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்று இருக்கிறவைகளை செய்யக்கூடாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கு ஒன்று இச்சிக்கிறது. இதுல இருந்து என்ன தெரியுது? நம்முடைய மாமிசமும் ஆவியும் ஒன்றுக்கொன்று விரோதமாய் இருக்கிறது. அப்போ நம்மளுடைய ஆவிக்குரிய ஜீவியத்துல நாம் நிலைத்திருக்கணும்னா நம்ம சோதனைக்கு உட்படாதபடிக்கு என்ன பண்ணணும்? விழித்திருந்து ஜெபம் பண்ணணும். அடுத்து ஏன் இந்த ஏசப்பா வந்து ஒன்பதாம் மணி நேரத்துல கூப்பிடுறாரு? அது வரைக்கும் எத்தனையோ பாடுகள் பார்த்தாரு பார்த்தீங்களா? இயேசுவை வந்து வாரினால் அடிச்சாங்க, அவருடைய உடம்புல இருந்து ரத்தம் பீறி வருது. அந்த நேரத்துல ஏசப்பா வந்து என் தேவனே அப்படின்னு அவர் கூப்பிடல. அடுத்து ஜனங்களுக்கு முன்பாக அவருடைய வஸ்திரத்தை எல்லாம் கலற்றுறாங்க. அத்தனை பேர் முன்பாக அவருடைய வஸ்திரத்தை கலற்றும் போது அவர் கூப்பிடல. முள்ளுனால் ஒரு முடியை பின்னி அவர் சிரசு மேல வைத்து யூதருடைய ராஜாவே வாழ்க என்று அவர் என்ன பண்றாங்க? பரியாசம் பண்றாங்க. அந்த நேரத்துல அவர் கூப்பிடல. அவர் மேல துப்புறாங்க, முள்முடி வச்சு அந்த தலையில அவர் கோலால அடிக்கிறாங்க. நம்ம நம்முடைய காலில் சின்னதா ஒரு முள்ளு குத்துனா கூட நம்ம அம்மா அப்படின்னு சொல்லி கத்துவோம். அந்த நேரத்துல கூட ஏசப்பா வந்து என் தேவனையும் கூப்பிடல. கசப்பு கலந்த காளியை குடிக்க கொடுக்குறாங்க. அவருடைய ட்ரெஸ்ஸை வஸ்திரத்தை சீட்டு போட்டு பங்கிட்டு கொள்கிறாங்க. அவரை சிலையில சிலுவையில அறையும் போது ரெண்டு கைகள்ல ஆணி அறையிறாங்க, கால்கள்ல ஆணி அறை. அந்த நேரத்துல கூட ஏசப்பா கூப்பிடல. அந்த வழியா போறவங்க வாரவங்க எல்லாம் அந்த சிலுவையை பார்த்துட்டு தேவாலயத்தை இடித்து மூன்று நாளைக்குள்ள கட்டுகிறவனே உன்னை நீயே ரட்சித்துக்கொள் அப்படின்னு சொல்லி பரியாசம் பண்றாங்க. மற்றவர்களை ரட்சித்தான் தன்னைத்தான் ரட்சித்துக் கொள்ள திராணி இல்லைன்னு சொல்லிட்டு கேலி செய்யறாங்க. இந்த நேரத்துல எல்லாம் கூப்பிடாத ஏசப்பா ஆறாம் மணி நேரம் முதல் ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிருந்தது. அந்த நேரத்துலதான் ஏசப்பா ஏலி ஏலின்னு கூப்பிடுறாங்க. ஏன் வந்து அந்த நேரத்துல கூப்பிடணும்? அந்தகாரம் அப்படின்னா என்ன? இருள். இருள் இருளை பார்த்து ஏசப்பாவுக்கு பயம் வந்துச்சா? பயந்து ஏசப்பா வந்து தேவனே தேவனேன்னு கூப்பிட்டாரா? கிடையாது. ஏசப்பா ஏன் அந்த நேரத்துல கூப்பிட்டாருன்னா, அந்த நேரத்துல அந்த ஒன்பதாம் மணி நேரத்துல இருள் ஏன் வந்ததுன்னா, பிதாவானவர் தன்னுடைய குமாரனுக்கு தன்னுடைய முகத்தை மறைக்கிறார். அந்த முகம் மறைக்கப்படும் பொழுது பிதாவுக்கும் குமாரனுக்குமான உறவு கைவிடப்படுகிறது. அந்த உறவு கைவிடப்படும் போது அவர் வேதனையின் கூக்குரலாய் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு கூப்பிடுறாரு. அந்த இடத்துல உறவினர்களால கைவிடப்பட்டாங்க, சீஷர்களாலே கைவிடப்பட்டாங்க, ஜனங்களால கைவிடப்படும் போதெல்லாம் ஏசப்பா இதை கூப்பிடல. தன் தகப்பன் தன்னை தனக்கு முகத்தை மறைக்கும் பொழுது, தன் தகப்பன் தன்னை கைவிடப்படும் பொழுதுதான் ஏசப்பா என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டேன்னு கூப்பிடுகிறாரு. இப்ப பிதாவானவர் ஏன் வந்து ஆஹ் தன்னுடைய முகத்தை தன்னுடைய குமாரனுக்கு மறைக்கணும்? ஏசப்பா ஏதாவது பாவம் செய்தாங்களா? கிடையாது. ஏசப்பாவை ஏன் சிலுவையில் ஒப்பு கொடுத்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏசாயா ஐம்பத்தி ஒன் ஐம்பத்தி ஒன்பது ஒன்றாம் அதிகாரம் வாசித்தீங்கன்னா, இதோ ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்க கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. ரட்சிக்க கூடாதபடிக்கு அவருடைய கை குறுகி போகவில்லை சொல்லிக்கிறாங்க. ஐம்பத்தி ஒன்பது ரெண்டு பார்த்தீங்கன்னா, உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினையை உண்டாக்குகிறது. யாருடைய அக்கிரமம் வந்து பிரிவினை உண்டாக்குகிறது?
உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்கிறது. அப்ப இந்த இடத்துல நம்முடைய அக்கிரமங்களை சுமந்து நிற்க சிலுவையில நிற்கிறது யாரு? ஏசப்பா. அப்போ பிதாவானவர் தன்னுடைய குமாரனுக்கு என்ன பண்றாரு? பிதாவுக்கும் குமாரனுக்கும் ஒரு பிரிவினை நடக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, உங்கள் பாவங்களை அவர் உங்களுக்கு செவிகொடாத படிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. யாருடைய பாவம்? நாம செய்த பாவம் நம் உங்கள் நமக்கு செவி கொடுக்காத படிக்கு அவருடைய முகத்தை நமக்கு மறைக்கிறது. இப்போ நம்முடைய பாவங்களையும் நம்முடைய அக்கிரமங்களையும் யார் சிலுவையில சுமந்து நிற்கிறா? ஏசப்பா சிலுவையில சுமந்து நிற்கிறாங்க. இப்போ நம்முடைய பாவங்கள் நம்முடைய அக்கிரமங்களை அவர் சுமந்து நிற்கிறனால பிதாவானவர் அவரை அவருடைய முகத்தை தன் சொந்த குமாரனுக்கே மறைக்கிறார். இப்போ ஏசப்பா நமக்காக இத்தனை பாடுகள், அவமானங்கள், நிந்தைகள் இதெல்லாம் ஏன் ஏற்றுக்கொண்டாங்க பார்த்தீங்கன்னா, எபிரேயர் பத்து பத்தொன்பது வாசித்தோமானால், சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினார். எதுக்காக? பரிசு நாம் பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசிக்க வேண்டும் என்பதற்காக. பாவிகளாகிய நாம், அக்கிரமம் செய்த நாம், மீறுதல் செய்த நாம் பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசிக்க வேண்டும் என்பதற்காக இயேசுவானவர் தமது மாம்சத்தை, அந்த மாம்சத்தில் எவ்வளவு அடிகள், எவ்வளவு வேதனைகள் நிறைந்திருக்கு என்பது உங்களுக்கு தெரியும். இது எல்லாம் எதற்காக? நாம் நம்முடைய பாவங்களும் நம்முடைய அக்கிரமங்களும் மன்னிப்பு மன்னிக்கப்பட்டு பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசிக்க வேண்டும் என்பதற்காக. நாம் பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசிக்க வேண்டும் என்பதற்காக அவர் தன்னுடைய ஜீவனையே சிலுவையில ஒப்பு கொடுத்திருக்கிறார். நாம் செய்த பாவங்களுக்காகவும் நம்முடைய அக்கிரமங்களுக்காகவும் அவர் தன்னையே தாழ்த்தி சிலுவையில் ஒப்பு கொடுத்திருக்கிறார். நாம் எல்லாரும் அதற்கு தகுதியுள்ளவர்களா என்று சற்று சிந்தித்து பார்ப்போம். உன் மீறுதலுக்காய் அவர் காயங்கள் பட்டார், உன் அக்கிரமங்களுக்காய் அவர் நொறுக்கப்பட்டார், உனக்காகவே அவர் அடிக்கப்பட்டார், உன்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார், உனக்காகவே அவர் அடிக்கப்பட்டார், உன்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார், உன்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார். நாம் செய்த பாவங்களுக்காகவும் நம்முடைய அக்கிரமங்களுக்காகவும் அவர் தன்னையே தாழ்த்தி சிலுவையில் ஒப்புக் கொடுத்திருக்கிறார். இந்த நாளில் இந்த இடத்துல கடந்து வந்திருக்க நாம் நம்முடைய பாவங்களையும் நம்முடைய அக்கிரமங்களையும் இந்த நாளில் சிலுவையில விட்டுவிட்டு நாம் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கத்தக்க தகுதியுள்ள பிள்ளைகளாக நம்மோடு கூட தேவனை அறியாத பிள்ளைகளையும் பரிசுத்த ஸ்தலத்துக்குள் கூட்டி செல்வோம் என்று என்னுடைய வார்த்தையை முடித்து கடந்து போகிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.